யா சார் மூஞ்சாடி வச்சுக்கிறீங்கோ?
போன பிடிக்கிற வேற போது அப்புறம்.
மகளே, காரு கீரெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் இங்க நிக்கிறாருங்க பாருங்க தலைவர், வைப்பரை பிடிச்சி இருக்கிறாரு, நிறைய சேட்டைகள் பண்றாரு. இங்க பாருங்க மகளே, பாத்தீங்களா எல்லா டூ வீலர்லயும் எப்படி ஏறி நிக்கிறாங்கன்னு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, டூ வீலர் கண்ணாடி சீட்டு கவர் எல்லாம் போயிரும் போல் இருக்கு. இவங்க நிக்கிற இதுக்கு ராணுவ படையே நிக்கிறாங்க மகளே.
இதுக்கு பேர் தான் குரங்கு சேட்டை.
குரங்கு சேட்டைங்கிறது கரெக்டு தான் ரஞ்சனு.
ம்.
பெரியவங்க சும்மா சொல்லியிருக்காங்க குரங்கு சேட்டைங்கிறது என்னன்னு. வாரேன் எப்படி நிக்குதுங்கன்னு பாரு. இங்க பாருங்க, இவர் என்ன பண்றாரு, கண்ணாடி போட்டு எத்தனை கீரல் போட்டு வச்சிருக்காரு பாருங்க இவரு. கொஞ்சம் காரு வண்டி எல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த மேல பழமுதிர் வரும்போது கொஞ்சம் ஆ, இதாயிக்கோங்க, அப்பதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
கீழே பார்த்து
இங்க பாருங்க, இங்க பாருங்க என்ன பண்றாருங்க.
வாழை மட்டும் மிச்சம் அவ்வளவுதான். உடம்பு ஒரு கடி.
பாலை மேய்ச்சோன்னா நம்மளும் அவ்வளவுதான் இது பண்ணிடுவாரு. ஐயோ மகளே.